தங்கமணி, சுப்பே, சொடலா, என்ன எவனுமே காணா, ஒருத்தன் கூட இல்லை. என்னடா இது, கரண்ட்டும் இல்லை. டேய், வரும்போது அந்த டார்ச்சர் எடுத்துடா.
ராஜா,
யாரா அது? என் பேர் அவ்வளோ தைரியமாக கூப்பிடுது? வர வர இவங்களாம் பயலம் ஆகி போகுது.
ராஜா,
பாடுறா, இதோ வரண்டா வரண்டா. இது எந்த இடம்? ஒரே குழப்பமா இருக்கு. ஏன் அங்கே மட்டும் அவ்வளோ வெளிச்சமா இருக்கு? இவனுங்க வேற கீழே நிற்கிறானுங்க. ஒருவேளை வட்டிக்கு பணம் வாங்கத்தான் வந்திருப்பாங்களோ? நம்ம கிட்ட பணம் வாங்க வந்துட்டு ஏன் முதுகட்டி நிற்கிறாங்க? நமக்கு ஆவாதவங்க யாரோ கம்மி வட்டிக்கு பணம் தரேன்னு சொல்லியிருப்பான். இடம் வேற புதுசா இருக்கு, எல்லாம் குழப்பமா இருக்கு. இது எந்த இடம்?
இது பாதாளம். அவங்கெல்லாம் இறந்தவங்க, நீங்களும் இறந்து போயிட்டீங்க.
என்னது, நான் இறந்து போயிட்டனா? சரி, எனக்கு கீழே நின்று பழக்கம் கிடையாது. ஸ்டீவ் ஜாப்ஸ் செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? அவர்கிட்ட சொல்லியிருந்தா ஒரு ஆப் ரெடி பண்ணி கொடுக்க போறாரு. இன்னும் கீழே நின்றுட்டு இருக்காங்க.
கொஞ்சம் பொறுங்க, ஆப்பு தானே, உள்ள நிறைய ஆப்பு இருக்கு. நீங்கள் போதும் போதும் சொல்கிற அளவுக்கு கொடுப்பாங்க.
என்னோட பிரேஸ்லெட்டு, என்னோட செயின், என் நகை எல்லாமே எடுத்துக்கங்க. என்னை ஷார்ட் வழியில கொண்டு போயிடுங்க. ஐயோ ஐயோ, என்னோட பிரேஸ்லெட்டு, என் வாட்சு எதுவுமே இல்லையே.
நீங்கள் விலைமதிப்பான்னு நினைக்கிற எல்லா பொருளும் பூலோகத்திலேயே அதோட மதிப்பு இழந்துடுச்சு. பாதாளத்தில் அந்த பொருள்களுக்கு மதிப்பு இல்லை.
அப்போ நம்ம செத்துட்டோம். ஒத்துக்கிறேன், உண்மைதான், செத்துட்டேன்.
நீங்க இந்த பக்கம் போகணும்.
<laughs> இது கூடவா எனக்கு தெரியாது. இந்த பக்கம் தான் கூட்டமே இல்லையே. அந்த பக்கம் பாருங்க, ஆடி தள்ளுபடிக்கு துணி எடுக்கிற மாதிரி எவ்வளோ ஜனம். ம் சரி, நாம போவோம்.
எரியுது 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 எரியுதே, என்னால் தாங்க முடியலையே. ஐயோ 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 ஐயோ, சூடு தாங்க முடியலையே.
இது எந்த இடம்?
நரகம்.
ஐயோ,
நரகமா? இது மாதிரி வந்துட்டு. ஐயோ சார், எத்தனை குடும்பம் நீங்க நல்லா இருக்காங்க, எவ்வளோ பேர் நல்லது பண்ணியிருக்கேன், என்ன போய் நரகத்தில் போடுறீங்க?
நீங்க நல்லது பண்ணன்னு சொன்னீங்கல்ல, அதை கொஞ்சம் பாருங்க.
சோஸ்திரம்.
வணக்கம் ஐயா.
ஸ்தோத்திரம் பிரதர். வணக்கம் தலைவரே.
ம் வணக்கம்பா. என்னப்பா சர்ச்சுக்கு வந்தியா?
ஆமாம் தலைவரே, ஆண்டவரை பார்க்காம இருக்க முடியுமா?
ஐயா பார்த்து பார்த்து வாங்க வாங்க ஐயா.
இங்கே வந்து செலவு பண்ணுற ஒரு நாளை வெளியில் எங்கேயாவது வேலை செஞ்சால் பணம் சம்பாதிக்கலாம்ல. இதெல்லாம் என்ன பிரயோஜனம் உனக்கு?
தலைவரே, ஒரு மன நிம்மதி தான்.
என்ன மன நிம்மதி? உங்ககிட்ட பணம் இருந்தால் எப்போ மனசு நிம்மதியாக இருக்கியா? முதல்ல பணத்தை சம்பாதிக்கிற வழியை பாரியா, நேரத்தை வீணடிச்சுட்டு இருக்க.
சரிங்க தலைவரே. என்ன தலைவரே எவ்வளோ தூரம்?
சர்ச்சுக்கு டொனேஷன் கொடுக்கலாம் வந்தியா?
ஓ அப்படியா?
ஐயா வணக்கம் ஐயா.
ம் வா புலோகம்.
பார்த்து போங்க.
ம்
பணம்லாம் வேண்டாம் ஐயா. ஆண்டவர் புண்ணியத்தில் நல்லா வச்சுக்கிறாரே என்ன. இருக்க இடம், சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு எந்த குறையில்லாமல் ஆண்டவரால் நிம்மதியாக இருக்கேன் இப்போ நான்.
ம்
உனக்கு கஷ்டம் தான் தாயா பணத்தோட அருமை தெரியும்.
ஐயா நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்களே கஷ்டம் போது ஆண்டவர் தானே தேடி வந்தீங்க. இப்போ நல்லா வச்சிருக்காரு, வசதியாக இருக்கீங்க, கார்லாம் வச்சுட்டு வசதியாக இருக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் மட்டும் மறந்துட்டீங்க. என்னையா நியாயம் இது? வசதி வந்தாலும் மாறக்கூடாது, ஒரே மாதிரி இருக்கணும். நீங்கள் செய்த பாவத்தினால தான் உங்க மனைவி கை கால் வழங்காமல் படுத்திருக்காங்க.
யோ போயா,
தலைவரே, நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டுன்னு தான் இருந்தேன். இவ்வளோ தூரம் போராடி இவங்க திருந்தல, இப்போ நீங்கள் சொல்லியா திருந்த போகிறாங்க?
ம்
நீ சொல்கிறதாம்பா கரெக்டு.
சரி,
நான் உள்ளே போயிட்டு வரேன்பா.
நானும் கிளம்புறேன்.
செபஸ்டின் வீட்டுக்கு வா, உங்க கூட கொஞ்சம் பேசணும்.
சரிங்க தலைவரே.
எப்படியாவது அந்த குழந்தைக்கு மருத்துவம் பார்த்துடணும். என்ன சொல்ல போகிறது தெரியல.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
ம்
ஐயா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை
யோ, அதெல்லாம் விடு. எவ்வளோ பணம் வேணும்?
ஐயா. ஒரு அஞ்சு லட்சம் வேணும் ஐயா.
டாக்குமெண்ட் என்ன வச்சுருக்க?
ஒன்றும் இல்லை ஐயா.
சொந்தமாக வீடு வச்சிருக்காரு ஐயா.
என்ன வீடெல்லாம் வச்சுருக்கேன்றாப்பல? என்னையா அது?
ஐயா குடிசை வீடு ஐயா.
குட்ஸை வீடா? குட்ஸை வீடா இருந்தா லேண்டு வேல்யூ இருக்குல்ல. இந்த பட்டாத்துன்னு கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போ.
ம் ம்
ம்.
சரிங்க ஐயா.
அப்புறம் ஒரு விஷயம், பத்து பைசா வட்டி ஒரு மாதம் கூட தவறக்கூடாது.
ம் சரிங்க ஐயா.
கரெக்டாக வரணும். வட்டி தவிர்த்து உன் மேலே இருக்கிற வீடு என் பேரில் கிரயம் பண்ணிடுவேன். சரியா?
சரிங்க ஐயா.
பட்டாத்துன்னு கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போ.
ம் சரிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
வாங்க
ஐயா வணக்கம் ஐயா.
ம்
ஒரு பத்தாயிரம் ரூபா கிடைக்குங்களா?
என்னையா டாக்குமெண்ட் வச்சுருக்கா?
ஐயா. டூ வீலர் வச்சிருக்காங்க ஐயா. ஆர்சி புக்கை வாங்கிட்டு காசு கொடுத்துடலாம் ஐயா.
உன் ஃப்ரெண்டா?
ம்
வர வர உன் தொல்லை தாள முடியல, எனக்கே புத்திமதி சொல்கிற.
ம்
சரி, ஆசை வாங்கிட்டு பணத்தை கொடுத்து விடு.
சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ம்
என்னங்க, எவ்வளோ நேரம் ஆச்சு, சாப்பிட வாங்க.
இதோ வரமா,
பிரான்சிஸ், ஐயாக்கு சாப்பாடு போடுப்பா.
இருங்க வரேன்.
சரிங்கம்மா.
என் ஆத்மாவே, நான் சேர்த்து வைத்திருக்கிற சொத்துக்கள் ஆஸ்திகள் எல்லாம் உனக்குத்தான். என் ஆத்மாவே, நீ புசித்து குடித்து இளைப்பாரி சந்தோஷமாயிரு. <laughs> அண்ணி,
உங்ககிட்ட கஷ்டம்னு வந்தவங்ககிட்ட அதிக வட்டிக்கு கடன் கொடுத்து அவங்கள மேலும் கஷ்டப்படுத்தியிருக்கீங்க.
எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா? வேற வழியே இல்லையா? என்னை எப்படியாவது சொர்க்கத்தை அனுப்புங்க சார், ப்ளீஸ்.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டுவிடுகிறார்கள். நீங்க வரிசையில் போய் நில்லுங்க. நீங்கள் செய்த பாவத்திற்கான தண்டனை அனுபவிச்சே தீரணும்.
உள்ள போற அளவு சத்தம் என்னால கேட்க முடியலையே. நான் எப்படி உள்ள போறது? ஐயோ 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 எரியுதே,
ஐயா, நான் செபாஸ்டின் வந்திருக்கேன் ஐயா. சர்ச்சில் பார்த்துட்டு வர சொன்னீங்களே.
ஐயா என்னாச்சு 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 ஐயா? ஐயா என்னாச்சு ஐயா? ஜெபஸ்டின் ஜெபஸ்டின்.
ஆ, இதோ வந்துட்டேன் ஐயா. ஐயா என்ன ஆச்சு ஐயா? கண்ணை திறந்து பாருங்க ஐயா, நான் செபாஸ்டின் வந்திருக்கேன் ஐயா.
ஐயோ எரியுதே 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 எரியுதே. அம்மா அம்மா, ஐயோ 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 ஐயோ, தண்ணி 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 தண்ணி
என்ன ஆச்சு ஐயாக்கு? தண்ணி கொடுங்க
தண்ணி தண்ணி.
ஐயா இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஐயா. சொல்லுங்க ஐயா.
அப்பா இருந்தா உன்னை போல தான் பார்க்கணும். ஐயோ நடந்த விஷயத்த என்னென்னு சொல்லுவேன், என்னால் சொல்ல முடியல. என் உடம்பு டயர்டாக இருக்கு, நான் அப்புறமா சொல்கிறேன்.
அதை பற்றிலாம் நம்ம அப்புறம் பேசலாம் ஐயா. ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, முதல்ல ரெஸ்ட் எடுங்க ஐயா. பார்த்துக்கோங்க ஐயா.
ஆ பார்த்துக்கிறேன்.
நான் அப்புறம் வந்து பேசுகிறேன் ஐயா. ஐயா பார்த்துக்கோங்க.
சரிங்க பார்த்துக்கிறேங்க.
இதெல்லாம் கனவா? கனவே இவ்வளோ பயங்கரமாக இருக்கு. வாழ்க்கையில் நிஜமாக நடந்துட்டா ஐயோ என் வாழ்க்கையை மாற்றணும், என் வாழ்க்கையை மாற்றணும்.
பைக்கிலேருந்து கீழே விழுந்தோம். கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள நம்மளை எங்கேயோ கொண்டு வந்து போட்டாங்களே. எந்த இடம் இது? சுத்தி முத்தி யாரையும் காணோம். நாம இப்போ எங்க இருக்கோம்? சுத்தி ஆள் நடமாட்டமே இல்லை.
நீங்க பாதாளத்தில் இருக்கீங்க.
என்னது பாதாளமா? அப்பனா நான் செத்துட்டேனா?
ஆமா, நீங்க இறந்து போயிட்டீங்க.
இறந்து போயிட்டேனா? சரி, நமக்கு சொர்க்கம்தான்.
நீங்க அந்த பக்கம் போகணும்.
அந்த பக்கமா?
உங்க பேரு ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
என் பேர் ஜீவ புஸ்தகத்துல இல்லையா? நல்லா பாருங்க, கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா நிச்சயமா என் பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கும்.
உங்க பேர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லைன்னு சொல்றேன்ல, கிறுக்கி போடப்பட்டிருக்கு.
என்னது, கிறுக்கி போடப்பட்டிருக்கா?
எங்க ஞாயிற்றுக்கிழமை ஆனா காலையில முதல் ஆளா பிரேயர்ல போய் நிப்பங்க. இயேசுவோட அன்பை பத்தி எல்லாருக்கும் எடுத்து சொல்லியிருக்கேன். கிராம கிராமமா போய் கிராம ஊழியம் பண்ணியிருக்கேன். இயேசு கிறிஸ்துவை என் ரட்சகரா ஏத்துக்கிட்டு இருக்கேன். உபவாசம் இருந்திருக்கேன். எத்தனையோ பேர் என்னை பாராட்டியிருக்காங்க. நிறைய பேருக்கு இயேசுவோட அன்பை பத்தி எடுத்து சொல்லியிருக்கேன். நான் ஜபம் பண்ணி எத்தனையோ பேர் நல்லா இருக்காங்க. சர்ச்சில் எவ்வளோ வேலைலாம் செஞ்சிருக்கேன். ரோடு ரோடா நின்று ட்ராக்ஸ் கொடுத்துருக்கேன். இன்னும் எவ்வளவோ எவ்வளவோ சொல்லலாங்க. ஏன் பேர் கிறுக்கி போடப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க?
இது உங்களுடைய ஒரு பக்கம்தான். உங்களுடைய இரண்டாவது வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்க.
என்னக்கா வீட்டில் சமைச்சிட்டிங்களா? நான் காலையிலேயே சீக்கிரம் பண்ணிடுவேம்மா. நான் இனிமே தான்க்கா பண்ணணும். ம், அவர் கடைக்கு போயிருக்காரு. வாப்பா, ஃப்ளாஸ்கில் டீ ஊற்றி வச்சிருக்கேன், குடிச்சிரு.
சரிங்கம்மா.
ம், சொல்லுக்கா. வந்துடுறேன்னாரு. ம், அதுக்கப்புறம் தான் ஏதாவது செய்யணும். இவ்வளோ நேரம் கழிச்சா? இந்த மாதிரி பையன் கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாம்மா, எல்லாம் அந்த கடவுளோட கிருபை தான். அந்த கடவுளோட மகிமையே மகிமை.
ஆமாக்கா. அம்மா நான் போயிட்டு வந்துடுறேம்மா.
சரிப்பா,
ம் அக்கா வரேன்.
பார்த்து போப்பா.
கவர்ச்சி நாயகியே,
து பொறுக்கி. ஏய், ரெக்கார்ட்லாம் முடிச்சிட்டியா? நான் இன்னும் முடிக்கவே இல்லடி, டைமே இல்லை.
கவர்ச்சி நாயகியே, கண்களில் நிறைந்தவளே.
எப்படி போறான் பாரு, எங்க போய் சாவான்னு தெரியல.
அம்மா
கொஞ்சம் பாருங்க. உனக்கு உரிமை இல்லாத ஒரு பெண்ணை இச்சையோடு பார்ப்பது அவளோடு நீ விபச்சாரம் செய்வதாகும். இதுவே கண்ணின் இச்சை. ஒன்று அனலாயிருங்கள் அல்லது குளிராயிருங்கள். வெதுவெதுப்பாயிருந்தால் வாந்தி பண்ணி போடுவேன் என்று வாசித்திருப்பீர்கள். இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலை வரப்பட மாட்டான். உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் உன் சொந்த ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் உனக்கு லாபம் என்ன?
உண்மைதான் உண்மைதாங்க. ஆ மற்றவங்களை ஏமாத்தல மற்றவங்களை ஏமாத்தலன்னு சொல்லி என்ன நானே ஏமாத்திக்கிட்டேன். யாரும் பார்க்கல சொல்லி நான் பண்ண காரியத்தால தோ தோ எங்க நிக்கிறேன் பாத்தீங்களா? எனக்கு மன்னிப்பே கிடையாது. என் பாவம் மன்னிக்கப்படாது. அந்த ரட்சிப்பை நான் இழந்துட்டேன்.
என்னை போல வாழ்றவங்களுக்கு என் வாழ்க்கை ஒரு பாடமா இருக்கட்டும். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். என்னை போல் உள்ளவன் அக்னிக்கு தப்ப மாட்டான்.
பெரிய தம்பி,
ஆ வாங்க பிரதர்,
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட பேசணுமா? வா உட்காருங்க, பேசலாம், உட்காருங்க. ம்
இந்த பக்கம் வந்தேன், உன் ஞாபகம் வந்தது, அதான் பார்க்கலான்னு வந்தேன்.
ம் ம் ஓ
நீயும் என்ன போல தான் கடவுள்லாம் வாழ்ந்துட்டுருக்க, மக்களுக்காக எவ்வளோ நல்லது பண்ணுற.
கரெக்டு. ம்
ஆனால் அதெல்லாம் உன் பாவத்தை சரி செய்யாதுப்பா.
ஓ
மிருகத்தோட ரத்தமும் பாவத்தை போக்காது.
ம்
இயேசு கிறிஸ்துவ ரத்தம் மட்டும்தான் உன் பாவத்தை போக்கும்.
ம்
அதனால தான் இயேசு கிறிஸ்து முன்னுமே ரத்தத்தை சிந்திட்டாரு.
ஓஹோ
நித்திய ஜீவனுக்கு போகிறதுக்கு அவர் மட்டும்தான் ஒரே வழி.
ஓ
அதை நான் மனப்பூர்வமாக அனுபவித்தேன்.
சரி.
இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்க.
ம்
அவர் மூலம் மட்டும்தான் உன் பாவம் மன்னிக்கப்படும்.
ம்
இந்த வாழ்க்கை நிஜம் இல்லைங்க. நாம் நினைக்கிற மாதிரி செத்து போயிட்டா ஒன்றுமே இல்லைன்னு நினச்சேன். செத்த பிறகுதான் எல்லாமே இருக்கு.
ம்
தயவு செய்து நான் சொல்கிறது கேளுங்க.
ம்
இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரா ஏற்றுக்குங்க. உன்னுடைய பாவம் முழுவதுமாக மன்னிக்கப்படும்.
ஏதோ சொல்கிறீங்க, பார்ப்போம்.
சரிப்பா, நான் வரேன்.
ம் எப்படி இருந்த மனுஷனை இப்படி ஆக்கிட்டீங்களேடா. எங்கே பார்த்தாலும் கடவுள் கடவுள் பேர் சொல்லி நல்லா ஏமாத்துறாங்க. அப்படி ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. இன்னைக்கு செத்தா நாளைக்கே பால், அவ்வளோதான் வாழ்க்கை. ச்சே, இது தெரியாமல் கடவுள் கடவுள் ஏமாறுறாங்க. எல்லா மனுஷரும் நேசிக்கிற எனக்கு இந்த கடவுளை வணங்குற பார்த்தா எரிச்சலாக வருது. அவங்க மேலே இருக்கிற கோவத்தை என்னால் அடக்க முடியல. ஆ ஆ ஆ ஆ.
என்னுடைய நோக்கம் இந்த உலகத்தில் கடவுளே இல்லைன்னு நிரூபிக்கணும். அது வரைக்கும் என் உயிர் பிரியாது. ஆ ஆ ஆ ஹலோ, யாராவது இருக்கீங்களா இங்கே? ஆ ஆ ஆ என் சத்தம் யாருக்கும் கேட்கலையா? யாராவது இருக்கீங்களா இங்கே? யார் பேசுகிறதும் எனக்கு கேட்கலையே. ஒரே அமைதியாக இருக்கேன். ஆ, என்ன நடக்குதுங்க? கையெல்லாம் சில்லுனுக்குதே. ஆ ஆ ஆ யாராவது இங்கே இருக்கீங்களா? யாராவது இங்கே இருக்கீங்களா? யார் பேசுகிறதையும் கேட்க முடியல. ஆ, ஒரே அமைதியாக இருக்கேன். ஹலோ, ஐயோ, என்ன நடக்குதுங்க? உடம்பெல்லாம் ஒரே சில்லுன்னு இருக்கு.
நீங்க இறந்து விட்டீங்க.
ஆ,
அதனால தான் பூமியில் உள்ளவர்களின் சத்தம் உங்களால் கேட்க முடியல.
நான் இறந்துட்டேனா? நானா செத்துட்டேன்? ஐயோ, நான் செத்துட்டேனா?
ஆமா, உங்களுக்கு நரகம் நியமிக்கப்பட்டிருக்கு.
கீழ் மாத்தலமா? ஐயோ, என்னது, நான் நரகத்துக்கு போகணுமா? அப்போ ராஜா சொன்ன மாதிரி கடல் தான் சொர்க்கத்துக்கு போக முடியுமா? நான் இல்லாட்டி அன்பு பங்கு தானே. அன்போடைய கடவுள் பெரியவரா?
எல்லோரிடமும் அன்பை பகிர்ந்து நீ அனைவரையும் படைத்த ஆண்டவரை உதாசீனப்படுத்தின.
நான் உதாசீனப்படுத்துறேனா? ஆண்டவர் நான் உதாசீனப்படுத்துறேனா?
ஆமா, ஆண்டவரை வணங்குறவங்களை உதாசீனப்படுத்தினா நீங்க ஆண்டவரையே உதாசீனப்படுத்தினதா தான் அர்த்தம். ஆண்டவரை வணங்குறவங்களை நீங்க மனுஷனா கூட மதிக்கிறது இல்லை.
பணம் தான் பெருசு இந்த உலக நிஜம் நினச்சேன். ஆனால் செத்து போனால் ஒன்றுமே நினச்சேன்.
இப்போ நான் அந்த இயேசுவை ஏற்றுக்கிறேன். எப்படியாவது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
இனி அது முடியவே முடியாது. நீ பூமியில் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் மனம் திரும்ப வாய்ப்பு. மரித்த பிறகு வாய்ப்பே இல்லை.
போயிட்டு வந்த ராஜா உடம்பு எருதுன்னு சொன்னா என்னையே நரகத்தை தள்ளி விட்றீங்க. யார் தான் நித்திய ஜீவனுக்குள்ள போவா? எனக்கு சொல்லுங்க, யார் போவா?
நீங்க யாரு மதிப்பு கொடுக்கலையோ, யாரை கேவலமாக நடத்துனீங்களோ அந்த பூலோகம்தான் நித்திய ஜீவனுக்கு போறதுக்கு ரட்சிக்கப்பட்டது.
ஐயா, என் மனைவி, என் பிள்ளைகள், என் நண்பர்கள், மற்ற சொந்தக்காரெல்லாம் இருக்காங்க. அவங்க யாருக்கும் இந்த இடத்துக்கு வரக்கூடாதுயா, வரக்கூடாது. அவங்களுக்கு போய் நான் இயேசுவை பற்றி சொல்லணும். அவங்க வராத அளவுக்கு எனக்கு சின்ன வாய்ப்பு கொடுங்க, எனக்கு சின்ன வாய்ப்பு கொடுங்க.
உங்களுக்கு சொன்ன மாதிரியே அவங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அவங்க அதை கேட்டு மனம் திரும்பினால் இங்கே வரமாட்டாங்க. நீங்க இனி போக முடியாது. அன்றியும் ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே.
பொண்டாட்டி பிள்ளையை பார்க்க முடியாதா? பார்க்க முடியாதா? ராஜா, என்னை ஏமாத்திட்டேடா.
இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு சொந்த இரட்சகராக ஏற்றுக்க. அவர் மூலம் மட்டும்தான் உன் பாவம் மன்னிக்கப்படும்.
இயேசு அன்பை பற்றி சொல்லியிருக்கலாமே, அன்பை பற்றி விளக்கி சொல்லியிருக்கலாமே. நான் கேட்க என் காதை கூட வெட்டிருக்கலாமேடா. ராஜா, என்னை ஏமாத்திட்டியடா, ஏமாத்திட்டியடா. நான் சரியா கேட்கலனா என் கையை கூட வெட்டிருக்கலாமடா. நான் ரெண்டு கையோட நரகத்துக்கு போறதோடையா ஒரு கையோட நித்திய ஜீவன் போயிருப்பேனடா. நான் நீ சொல்றதை பார்க்கலனா கூட என்னை கண்ணை குத்திருக்கலாமடா, குத்தி எடுத்திருக்கலாமடா. நான் இப்போ ரெண்டு கண்ணோட நரகத்துக்கு போகிறது பார்க்கலும் ஒரு கண்ணோட நித்திய ஜீவனு போயிருப்பேனடா. என்னை ஏமாத்திட்டியடா ராஜா, ஏமாத்திட்டியடா. எனக்கு காலை கூட வெட்டிருக்கலாமே ராஜா. என்னை ஏமாத்தி நரகத்துக்கு அமிச்சிட்டியடா. இயேசுவின் அன்பு சொல்லியிருந்தா நான் நித்திய ஜீவனுக்கு போயிருப்பேனடா ராஜா.
இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவர் வார்த்தைப்படி நடக்கிறவர்கள் மட்டுமே நித்திய ஜீவனை அடைகிறார்கள்.